இது என்னோட டாக்டர் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து வந்த தகவல் தான். சில தனியார் மருத்துவமனைகளில் அந்த மருத்துவமனைக்கு லாபம் வரணுங்கிறக்காக பேஷண்ட்ஸுக்கு தேவையில்லாத பிளட் டெஸ்ட்ஸ், தேவையில்லாத ஸ்கேன்ஸ், தேவையில்லாத எம்ஆர்ஐ இதெல்லாம் பண்ண வைக்கிறாங்க. ஒரு பேஷண்ட் குணமானதுக்கு அப்புறமும் ஒரு 2 நாள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணதுக்கு அப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போனால் நோய் குணமாகுங்கிற நம்பிக்கையை விட பணம் காலியாகுங்கிற பயம்தான் பேஷண்ட்ஸ்க்கு அதிகமாக இருக்கு. எங்கள் அமைப்பு மூலமாக சில பேஷண்ட்ஸ்க்கு நாங்கள் உதவி செஞ்சாலும் எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் உதவி செய்யறது ப்ராக்டிக்கலாக முடியாத ஒரு விஷயம். Patients should not be treated like profit generating machines. நோயாளிகள் வருவாய் உருவாக்கும் இயந்திரங்கள் கிடையாது. பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சிருக்கிறவங்க பேஷண்ட்ஸை மனிதாபிமானத்தோட நடத்தணும்னு ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.